மாரி அவர்களே,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
நல்லது. அம்மா இருக்காங்களா?
யாரு கேக்குறாரு?
என்ன பேச மாட்டான் பாருங்க.
யாரு கேக்குறாரு?
டேய்,
ஓ
தாய் இருக்காங்களா கிரகத்திலே?
மகா புகுபா பக பக
அவனே மேல இருக்குது. நல்லாதான் இருந்தா படுபாவி.
இக்கி கக்க பக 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 பக.
வேண்டாப்பா, பேசவே வேண்டாம். என்ன பாஷனே தெரியல.
அப்ப உப்ப பக.
அடே அம்மா இருக்காங்களாடா?
நீ வந்தா அம்மா உன்னால பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஏப்பா
தூக்க வரலமா? ஆமா.
ஏன்டா பேச வேணாம்னு சொல்றாங்க?
ஐயோ, நான் பேசிட்டேன் உன்னா கூட அம்மா கோபமாகறாங்க.
ஓ, என் மீதா?
ஆமா.
என் தாய்க்கா?
நீ எங்க போன சுத்தனே தெரியல, பேசக்கூடாதுங்கிறாங்க.
பாசத்தினால் ஒரு கோபம்.
ஆமா,
பிள்ளை மீது பாசம் அதிகமா இருந்தாலும் ஒரு சிறிய தவறு செய்துட்டாலும் கோபம் அதிகமா வரும் தாய்க்கு.
ஆமா.
அங்கபா
நேற்று கோழி பிடிச்சாங்க, நீ என் புள்ள என்ன பண்ணீங்க? வெளியே சொல்ல மாட்டேன்.
சரி சரி, தாயை பார்க்கலாம், புறப்படு.
ஓ ஓ ஓ ஓ
அம்மா,
அங்கபா
பாத்தியா, நான் சொல்ல அம்மா கோபமாகறாங்க பாரு, முறிக்கிறாங்க பாரு.
மாதா மாதா அருமை மாதா, அன்புள்ள மாதா, பாசமுள்ள மாதா, நேசமுள்ள மாதா, சொந்த அம்மா தாமலரடி நிறை. அம்மா அம்மா, அபிமன்னன் வணக்கம் அம்மா.
மகனே, வாடா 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 குழந்தை.
ஏம்மா கோபம் என்னால?
கோபம்லாம் இல்லப்பா. வா வா ரத்தினமே, அபி மன்னோ சிதிரமே. கண்ணே வா வா செல்வமே வா வா ஓடி வா வா அழகே வா வா ரத்தினமே, அபி மன்னோ சிதிரமே. டோடி வா வா ரத்தினமே. குழந்தை அபிமன்னா, அமர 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 அமர.
அம்மா அம்மா அவனா நான் அந்த வேலையை பாத்துக்கிறான்.
என்னடா ஐயோ, என்ன ஆச்சு திடீர்னு?
நீ சொன்ன நாம எங்க ஊமை மாதிரி நெச்சுங்கிறேன். நீ நல்லா வாவா ரத்துமே சல்லா பல்லா நீங்கிற.
எங்க அம்மா என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
ஏண்டா
எதுவுமே போட்டிருக்க மாட்டான்.
குழந்தை பேசக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனால் எப்பொழுது அவன் அம்மா என்று ஆசையாக அழைத்தானோ,
நாங்க தான் வந்து ஏமா ஏமா நீ வேற.
இதே மடையாகும் நீ சொல்ற அம்மாவுக்கும் என் பிள்ளை சொல்ற அம்மா வித்தியாசம் இருக்குதுடா.
அம்மா போகட்டும், அவங்க சமாச்சாரத்தை விடுங்க.
ஏன் சம்சாரத்தை விடுங்க.
ஆமாம், நான் எப்படி இருக்க வேண்டும்?
கண்ணு அபிமன்னா, நீ யாரை போல் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
அம்மா
எப்படி
உன் தந்தை பஞ்ச பாண்டவர் போல் சாதிய படைத்தவர், தாமோதரன் அருள்கா நெஞ்சமுண்ட பாலாசினா. அபிமன்னா, உன் தந்தை பஞ்ச பாண்டவரை போல் கீர்த்தியும் பெற்றும் வீரத்திலேயும் தீரத்திலேயும் அழகிலும் பொறுமையிலும் சாந்தத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் மகனே.
அம்மா வீரத்திலேயும் தீரத்திலேயும் ஆகட்டும் அம்மா.
அது மட்டுமா, என் அண்ணன் கண்ணபிரான் அருள் கொண்டு நீண்ட காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் அப்பா.
5 மணி ஆயிடுச்சா?
நல்லதம்மா.
ஆமா, அமர் அமர் அமர்.
பெல் அடிக்குது.
ஆமா குழந்தாய், இன்று அதிகாலை எழுந்து உன்னை பாடசாலை அனுப்பினேனே, பாடசாலை சென்றையா இல்லையா?
அம்மா. ஆமா, எந்த தோழர்களோடு ஏகி வேட்டைகளாடி, எந்த தோழர்களோடு ஏகி வேட்டைகளாடி, சுத்திர கூடங்க இந்த உங்கள் கிருபையை அம்மா, ஒரு வீரனுக்கு அழகு வேட்டையாடுதல்லவா?
என்னாச்சு குழந்தாய் அபிமன்னா? அப்படியா?
அதனாலே காட்டுக்கு சென்று துஷ்ட மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி கொண்டிருந்தேனம்மா.
ஏண்டா காவல், குழந்தைய பள்ளிக்கூடம் போன அனுப்பிச்சு வச்சா என்னடா வேட்டையாட வச்சு சொல்றீங்க?
ஓ ஆமா, ஏமா போனா?
ஏண்டா
அங்க போனா?
மாலை முழுதும் விளையாட்டு, அதனால வேட்டையாட விளையாட காட்டுக்கு போயிட்டேன்.
ஆ
சரி, காற்றுக்கு சென்றாய்.
காட்டுக்கு சென்று துஷ்ட மிருகங்கள் வேட்டையாடி கொண்டிருக்கும் போது பெருத்த ஒரு காற்று அடித்ததம்மா.
கொண்டிருக்கும் பொழுது ஐயோ காற்றடித்ததா?
ஆமா, அடித்தத புயல் காற்று.
என்னாச்சு அப்புறம்? புயல் காற்றடித்தது.
அடித்த காற்றிலே என் உடல் பற்றி வந்த தோழர்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டார்கள் அம்மா.
எல்லாரும் சேர்த்துட்டு இருக்கிறானுங்கம்மா.
டேய் ஜபியா, தொலைஞ்சு போட்டாங்கன்னா செத்து போட்டாங்கன்றான் பாரு அவன்.
செத்துட்டாங்களா?
யாருக்கு தெரியும் சேர்த்துட்டாங்க?
தொலைந்து விட்டார்கள். பார்க்கலையே,
வாங்கலையா? தான் காணுமா?
பிரேதத்தை பார்த்தால்தான் சொல்ல முடியும்.
ஆள் இல்லையே.
ஏன்பா இவ்வளவு விருது விளையாட்டு எல்லாம் விளையாடுற நீ?
அம்மா வேட்டை என்னமோ வச்சுதாம்மா. வேட்டை முடித்து வீட்டுக்கு திரும்பும் போது அடித்தது புயல் காற்று.
அப்படியா?
அடித்த காற்றிலே தோழர்கள் மறைந்து விட்டார்கள்.
மறைந்து விட்டார்கள்.
ஆனால் அந்த காற்றிலே இருந்து ஒரு லிகிதம் கிடைத்ததும்மா, ஓலை.
என்னடா போல இது? ஏண்டா என்ன மந்திரகாந்தி தான் செஞ்சுட்டு போறாங்களா?
ஓ
ஏன்டா இது எடுத்து வந்து என் பிள்ளை?
என்ன நான் சொன்னா கேக்கல எந்தாரா ஓ என் கூட தான்
ஏண்டா மாறி உன் கூட தானே அனுப்பிச்சேன், இதெல்லாம் சொல்லக்கூடாதா என் குழந்தைக்கு?
அம்மா அவன் கதை விடுங்க வா.
மதிக்குது.
யார் சூனி வச்சாங்க தெரியலையே.
பார்த்தாயா, இந்த மடித்த சுருள் ஓலை சுந்தரி என்று எழுதியிருக்கிறதம்மா.
குழந்தாய் சுந்தரியா? ஏண்டா சரி இருக்கட்டும், எந்த சுந்தரியா இருக்குது?
அதான் எனக்கு பிரிச்சு படிக்க மனம் இல்லை, அதன் படிக்கலாமா?
அப்படியா? பிரித்து படிக்கவில்லையா? ஏன் ராஜா?
ஏனென்றால் உடல் பற்றி வந்த தோழர்கள் கதி என்ன ஆச்சோ
அந்த பெதிலே தாங்க முடியல, வேலையை தாண்டோம்.
கதி இல்லப்பா.
ஏண்டா என் குழந்தை என் வளர்ப்புனா வளர்ப்பு தாண்டா, என்னதான் இருந்தாலும் சுந்தரின் டேய் டேய்
அதான் வாஞ்சி பதித்து நான் விட்டா ரெண்டு பொண்ணு வச்சுக்கிறேன், மதிக்க மாட்டுது,
ஏண்டா என் வளர்ப்புடா, அம்மா வளர்ப்புடா. அப்படி
மதிக்க மாட்டுது. மதிக்க சொல்லித்தா
ஆமா
சுயநலம் கிடையாது என் குழந்தைக்கு.
அம்மா,
ரெண்டே பொண்ணு கொடுத்தா.
சரி பேசுறேன்.
நேரமாகிறது.
சரி
ஓ
மறைந்த தோழர் கதி என்ன ஆச்சோ தெரியல.
ஆகையால் என்னப்பா
எனக்கு ஒரு யோசனை. இந்த ஓலையை உங்கள் வசம் கொடுத்து பத்திரப்பட்டுட்டு மீண்டும் காட்டுக்கு சென்று மறைந்த தோழர்கள் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டு வரமா.
கொடுத்து சரிப்பா சரி அப்படியே ஆகட்டும் குழந்தாய், நீ சென்று வா, நீ கொடுத்துட்டு பாப்பா.
சரி போப்பா, நீ குடுத்துட்டு போப்பா, போப்பா குடுத்துட்டு போ.
அம்மா ஓலையை பத்திரமா வச்சுக்கிறியா?
என்னப்பா என்னடா என்ன நான் என்னடா பண்ண போறேன்?
வாங்க கொடுத்துட்டீங்கன்னா
அந்த சூழ்நிலை போய் என்ன செய்ய போறேன்?
இல்லம்மா, மகன் கொடுத்த ஓலையாச்சே, அதுல என்ன விஷயம் எழுதி இருக்குது அப்படின்னு பிரிச்சு பார்க்க போறோமா?
இல்லப்பா, நீ வந்த பிறகே நாம் இருவரும் சேர்ந்து பிரித்து படித்து பார்க்கலாம், சரியா?
இதுக்கு சாட்சி இவன் தான்.
ஏண்டா
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்சு படிக்கணும்.
ஆமா நானு
சாட்சி நீ. இதற்கு முன்னாடி ஒருவேளை மகன் கொடுத்த ஓலை பிரிச்சா என்ன படிச்சா என் தாய் பிரிச்சாலும் 12 டஜன் உனக்கு தான் விழும் ஜாட்டியில.
பிரித்தாலும் ஐயோ ஐயோ நண்பா, எனக்கு ஏன் நண்பா
என் தாய் பிரிக்க மாட்டாங்க.
பிரிக்க மாட்டாங்க.
அந்த எண்ணம் வந்தா நீ கூட இருந்து அம்மா பிரிக்காதமா சொல்லிட்டு இரு.
நான் சொல்றேன் பிரிக்காதமா பிரிக்காதமா,
குழந்தை, நான் என்னப்பா அதை பிரிச்சு படிக்க போறேன்? கொடுத்துட்டு பாப்பா.
ஓலை பத்திரமா
கொடுத்துட்டு போங்க.
கொடுப்பா.
அம்மா, ஓலை பத்திரமா வச்சிருமா.
போ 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 போ
என்னடா அவ்வளோ சந்தோஷம்.
போ. சீமராஜ் எத்தனை வந்துட்டாரு? ஓலை பத்திரமா ஓலை பத்திரமா ஓலை பத்திரமா கொடுத்தா போயா. அம்மா உயர வாங்கிக்கிறேன்.
டேய் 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 அட மரப்பையினே, எடுப்பா, எடுத்து கொடு.
வேணாவா?
அம்மா
குழந்தை அபிமன்னா,
என்னை எப்படி பாவித்து வர்றீங்க?
தேங்காய்க்கு மூன்று கண் என்றால் எனக்கு ஒரே ஒரு கண்ணாக உன்னை பாவித்து வரேன்பா.
என்னை ஒரு கண்ணாக பாவித்து எப்படி வளர்த்து வர்றீங்களோ அதே போல இந்த லிகிதத்தை ஒரே கண்ணா பாவித்திருக்கணும்.
ஆமாம். ஏண்டா
எனக்கு கண்ணை கட்டுது வலிக்கு அணைச்சா என்ன அணைக்கலாம்.
இருடா, ஏண்டா குழந்தை அபிமன்னனை ஏதோ சொல்ல வரா.
இந்த வெயிட் கிடப்பாங்க. ஓ
சரி குழந்தை, அவ்வளவு முக்கியத்துவம் புரியுது, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்மா, பிரிக்காம பாத்துக்கிறேன்.
பத்திரமா வச்சிருமா.
போப்பா போய் ராஜா.
மாறி இது பேசிங்கன்னா தலா பின்னால் ஆகி பேசி கிடக்கா.
சரி சரி போய்
ஓ
அம்மா போயிடுமா.
வாப்பா, போய் வாப்பா.
போய் வாங்க. ஏன் தொல்லையா இருக்குது? ஏமா ஏமா ஓ
ஏண்டா மாறி, எனக்கு ஒரு சந்தேகமாகி விட்டது.
உங்களுக்கு சந்தேகம் சொல்லாத, நீ பட்டுன்னு காட்டு, சந்தேகமா வச்சுக்காதீங்க.
ஏன்னா மனசுல பெண்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னா அது ஒரு பெரும் நோயா மாறிடும்.
அது ஆமா ஆமா
என்னன்னா இதன் மேலே சுந்தரி என்று கையொப்பம் போட்டிருக்குது.
இருக்குது, எழுதி வச்சு. ஆமா,
இருந்தாலும் இது யார், எந்த சுந்தரியாக இருக்கும்? எங்க
பிரிச்சு பிரிச்சு பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது.
பிரிச்சு பார்க்கலான்ற வேணாண்டா, ஒரு யோசனை வருதுடா.
என்ன ஆனா என்ன ஆனா ஒண்ணு போச்சு பத்து பத்து நீ ரெண்டாவது ஆரம்பிக்கிற.
இல்ல பிரிச்சு தான் பார்த்தா என்ன?
ஓ ஆ பிரிச்சுடு.
சரிடா, பிரிச்சு தான் பார்ப்போம்.
ஓ ஆ
எதுவா இருந்தாலும் நல்ல செய்தியா இருந்தா குழந்தையாண்ட சொல்லுவோம்.
ஆ சொல்லுவோம். கட்ட செய்தா
அவனே பிரிக்க சொல்லு,
கெட்ட செய்தியா இருந்ததுன்னா இது எவ்வளோ மூடி மறைச்சலாம்.
மூடி மச்சிடலாம்.
சரியா?
அவனே பிரிக்க சொல்லு.
சரியா இருந்தா பிரி.
ஐயோ
என்னடா ஐயோன்றா?
ஏன்னா என்ன போய் பிரிச்சு ஏமா? பிரிச்சுனா 12 டசன் யாரு வாங்குறது ஏமா? சொல்லிட்டு போச்சு உன் புள்ள தெரியல.
ஏண்டா டாய், அதெல்லாம் குழந்தை அடிக்க மாட்டா.
ஓ ஐயோ மோசமானதுமா அது ஏமா?
ஏண்டா குழந்தைக்கு 12 டஜன் அடிக்கிற அளவுக்கு எங்கடா என் குழந்தைக்கு பலம் இருக்க போகுது? டேய் கவலைப்படாத.
என்னம்மா
இந்த பிரி புடி, முதல்ல புடி.
நம்பி இறங்கலாமா களத்துல?
டேய் நம்பி இறங்குடா, பொம்னாட்டி நம்புடா முதல்ல.
பொம்னாட்டி நம்பி நம்பி தான் இப்ப நடுத்தேல வந்து நின்னுக்கிறேன் நான்.
டேய் டேய்
உருப்பாட மாட்டாடா தம்பி, நீ உருப்பாட மாட்டாடா தம்பி, நீ உதப்பாட போற நீ பொம்மையாட்ட.
ஏ மாறி,
வாங்கந்த போட்டு ஏற்ப உருப்பாடா மாட்டாடா தம்பி, உதப்பாடா போறாடா பொம்மையாட்டிய நம்பி பிறந்தாலே.
டேய் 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 டேய், அது யார் பாடினாரு?
ஓ என்ன
அது ஒன்னும் பாடல. இந்த கடிகாராசுக்கார மாறின்றவன் பொம்னாட்டி பின்னாடியே சுத்திக்கிறானா. அதனால மாறி பொம்னாட்டி நம்பி போனா உதவா விடான்னு அங்க சொல்லி அறிவுரை சொல்றாரு பக்கத்துல உட்காந்துக்கிறவனுக்கு.
ஓ நல்லது சொல்றேன். படி படியா மாமா, அப்ப நல்லா சொல்லு மாமா.
ஆமா ஆமா மாமா இல்ல.
சரி சரி சரி
டேய் பிரிச்சு படி.
வீராபிமன்ன கையில சிக்கி, வீராபிமன்ன கையில சிக்கி, நீ அவதி பாட போற நக்கி, உருப்பாட மாட்டாடா.
டேய் பிரிச்சு.
மா இந்த வீர விளையாட்டு எனக்கு வேணாம்.
ஏன்
வேற அபிமன்னா ஓ
ஏ போடமாட்டியா? டேய் வந்துடுற நீ.
டேய் என்னடா டேய்?
வேற அபிமன்னா கையில சிக்கி உத போட போறடா நக்கி வெக்கி வெக்கி.
ஏய் அவன் சங்கீத போடா நீ.
ஓ
டேய் வெக்கி.
டேய் டேய் அப்படி இல்லடா.
வெக்கி வெக்கி. நாம வெடியாரா எனக்கு அந்த கவனம் வந்துருச்சு.
ஏண்டா டேய் பக்க சொல்றது கேளுப்பா.
புரியுமா? ஐயோ எனக்கு பாட்டு பாடாது.
இருடா, பக்கத்துல அமர்ந்திருக்கிறானே கோபிநாத், அவன் ஏதோ தவறு செஞ்சுட்டானா
ஓ ஏன்டா வெடியால ஆகி போச்சு. என்ன நான் சொல்றேன் நேத்து
கொடுக்காம சாப்பிடாம இருக்குது.
வெயிட் எனக்கு. ஓ ஓ
ஆகையால் அபிமன்னம் வந்தா அவனால மாட்டிக்க முழிப்படான்னு அங்க சொல்றாங்கப்பா. ஒண்ணும் இல்ல ராஜா. ராஜா என்ன நம்பி படிப்பா, பிரி முதல்ல.
என்ன சொல்ல ஐயோ 12
கவலைப்படாத, நான் இருக்குப்பா.
ஏ மாரியே,
வர பிரி பிரி.
இது யார் தெரியல.
ஆனா ஏண்டா செய்த கெட்டு போற நில்லு நில்லு.
ஐயோ
டேய் சொல் பேச்சு கேளுப்பா.
உன்னால முடியலடா
சொன்னாலும் புரியலடா,
யாரு
ஓமேரி நாயே.
2 2 2.
அம்மா என்னம்மா எடுக்க சொல்லி ஆபீஸ் மாட்டோம் போறியம்மா? என்னம்மா உட்காருமா ஏம்மா
டேய் டேய் மாறி.
போய் வா. ஐயோ அம்மா ஓ
டேய் இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை?
இல்ல இல்ல வேணாமா நான் பிரிக்கணுமா?
டேய் இது ஒண்ணு சொல்லல, அது பூபாலன் வீட்டுல ஏதோ ஒரு தெருநாய் இருந்தா அந்த ஜூ ஜூ போன்னு சொல்றாங்கடா. ஒண்ணு இல்லடா,
பூபால் தெரிஞ்சாயா?
அவங்க தெருவில் ஒரு நாய் இருந்தது, வெறி நாய்.
அவன் போன்ல பேசுறான், என் போன் வாங்கி இருந்து பேசுறான் 2 மணி நேரமா. சரி
டேய் பிரிடா
சரி பூபாலே பிடிச்சில்ல
பிரிப்பா.
உறக்க சொல்றான்.
ஏண்டா ஏண்டா என்ன மாறி
ஏய் ஏய் என்னடா பண்ண இந்த
பக்குமா டேய், ஏன்டா பிரிச்சுட்டான்னு பக்கமா கேட்கணும். ஏய் ஏய் பிரிச்சுட்டாடா, பிரிச்சு ஊரியா கூட்டியா உன்ன. என்ன நினைக்கிறேன்? வா வா போன புள்ள திரும்ப வந்து உதவி பாருங்க.
என்ன ஏண்டா ஏண்டா என்ன பிரிச்ச?
நீ தினமா பிரிக்கணும். ஏமா ஏமா என்ன பேர்
பிரிச்சிட்டியா?
பிரிச்சுட்டுமா? ஏமோ
டேய் ஏன்டா பிரிச்சு நீ அத?
அவன் மயிர புடுங்க பிரிச்சாங்க. அம்மா நீ தானே பிரிக்க
யாராண்ட போய்
என்னம்மா எங்கம்மா போறா? இல்லையா?
டேய் பச்சுக்காமி முதல்ல.
ஓ நான் தான் படிக்கணுமா? ஐயோ லைட்டா கிட்ட வாயா.
டேய் நீ போடா கிட்ட.
போட்டுக்குதா? ஆ ஆச்சி கொட்டாப்புளி சித்தூளி கைவாள் ரம்பம் என் பிறந்த கேட்க மாட்டான்.
டேய் என்னடா வாட்சி கோட்டை.
இங்க இங்க குத்துறீங்க எல்லாம் எல்லாம் இங்க தான் குத்துறீங்க. அங்க போய் தூங்குறீங்க போங்கடா.
டேய் சீக்கிரம் படிப்பா.
ஆ பாத்தியா போட்டுக்குது பாத்தியா?
என்னன்னு
பொட்டிக்காரு பொண்டாட்டி தினம் அது பேரு. பொட்டிக்காரு நைட்டு கூத்தாட்டு போய் தெரிஞ்சு 1 கிலோ தனியா 1 கிலோ மிளகா மொத்த அதில் போட்டு அரிசி எடுத்துன்னு வரலனா உடம்பு அடிப்பேன்.
வரலனா இரவுக்கு என்னடா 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 ஆச்சு?
ஆமா இரவு எழுதி சேர்ந்து பெட்டாக்குதா என்னால கூட்டி மூழ்க முடியல, படிக்க முடியல.
டேய் படிக்க தெரியுமா தெரியாதா?
ஓ படிக்க தெரிஞ்சா நான் படிச்சுட்டு இருக்க மாட்டேனா என்னம்மா? ஆனா 1வதுல பயிலு, ஆனா 10வதுல பாஸ் நான்.
டேய் அது எப்படியோ போட்டாங்களா உன்ன?
அது எப்படின்னா எங்க அக்கா லைன் பண்ண வாஜா இருக்கு, தூக்கி அடிச்சா இருப்பார் 10வது.
சனி போடா. டேய் நானே பிடித்து பிரித்து படிச்சுக்கிறேன் போ.
படிமா படிமா
நான் சும்மா சொல்லு.
உண்மைமா.
மைத்துனா உன் திருமலரை போற்றியே.
ஐயோ
என்னடா என் மத்துனா இல்லடா, மைத்துனா உன் திருமலரடி போற்றியே.
மது நாயா?
மாதுரான் எழுதுவது யாதுவெண்ணில்.
அம்மா மது நல்லா இருக்குமா?
ஏய் மாதுடா, இத்தினம் முதல் 8ஆம் நாள்.
சோறு போடுவாங்கம்மா, அவங்க சோறு போடுவாங்கம்மா. எட்டாவதுங்கம்மா போலாமா?
துக்கலடா சனினே, முதல்ல முழுசா படிக்க கொடுப்பா. இத்தினம் முதல் 8ஆம் நாள் எத்தனை? லக்குணன்.
யாருக்கு லக்க வச்சுச்சு? லக்க வச்சுச்சு.
லக்கா செத்துக்கோ போடுவாங்க.
லக்குணன் திருமணம் முடிப்பதாக ஒப்புக தாம்பலம் பெற்றனர். ஆதலால் உடன் வர வேண்டும்.
எனக்கு
வருகாவிட்டால்
ஓ நீ வரியா இல்ல நான் அதட்டிக்குது.
சுத்தையன் ஓய்வினை தீக்கிரை செய்வேன். சுந்தரி சுகிஸ்தலிகிதம்.
ஆஹா ஆளு ஒண்ணு பிடிக்கலாம்.
ஒன்றல்ல துரிய மாவிய முன்னால் செய்தது போதாமோ. அண்ணா கண்ணா மணிவண்ணா செங்கமல கண்ணா ஜனார்த்தனா, இது என்ன சோதனை? இந்த படுபாவ துரியனானவன் பஞ்ச கர்த்தாக்களுக்கும் கொடுமை செய்து காட்டிற்கு ஓட்டினான் என்று பார்த்தால் காடு சென்றும் அவனுடைய வக்கரகுணம் அடங்கவில்லை. என் குழந்தை வாழ்க்கையில விளையாடுகின்றாரே. என்னுடன் பிறந்த அண்ணா அந்த யோசனை பண்ணா. என்னுடன் பிறந்த அண்ணா எனக்கு நீ சாதி பண்ண.
மாதவா மதுசூதனா அண்ணா, என் உடன் பிறந்த சேமல அண்ணா, எனக்கு தீங்கினை புரிய வேண்டும் என்று எவ்வளவு நாள் காத்துக் கொண்டிருந்தாயோ. இது எல்லாம் யாருடைய பயன் நினைக்கின்றேன். யார் செய்த பாபமோ, நான் செய்த பாபமோ, ஏழை தனியாய் நின்று தவித்திடலாம். யார் செய்த பாபமோ, நான் செய்த பாபமோ, ஏழை தனியாய் நின்று தவித்திடலாம். ஏழையா பிறந்ததினால் அண்ணா, அண்ணா, ஏழையா பிறந்ததினால் எனக்கு பிறந்ததினால் வந்ததே. அண்ணா, யார் செய்த பாவமோ, கணவனை இழந்த பேதை போல் எனக்கு யாரும் ஆதரவின்றி இன்று நான் தவிக்கின்றேனே. ஐயோ, என்ன ஒரு போராட்டம்.
ஆத்தா. ஓஹோ, ஏறி ஏறி. ஏய், நீ கேளு.
டேய் கணவன், ஐயோ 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 ஐயோ.
ஏமா, நீ என்னாச்சுமா அப்படி பெத்துட்டு கிளம்புறியமோ?
டேய், டேய், என்னடா பண்ண?
ஓலையை கொளுத்திட்டுமா?
எரிச்சிட்டியா?
ஆ.
கொளுத்திட்டியா?
அம்மா, ஓலை கொளுத்தி.
சுத்தமா எரிஞ்சு போச்சா?
பொறுமையா கேளுமாயம்மா, கொளுத்திட்டாரு, பொறுமையா கேளுமாயம்மா.
கொளுத்திட்டியா?
கொளுத்திட்டுமா.
ஏன்டா கொளுத்துன?
ஐயோ, நீ தானம்மா கொளுத்த சொன்னையம்மா.
டேய், கொளுத்திட்டியா?
நான் கொளுத்துனா போட்டியா அந்த மொகாலக்காரம்மா ஒத்தா அடி பாதாயே உன்னை பாடையிலே தூக்கணும்.
வெளி போட போட மறையில கந்தல வெளி போட போகார போட்டிக்கார
என்னம்மா?
டேய், ஏண்டா இதே இவனுக்கு இங்க இருக்கவே கூடாது. தண்ணி தெளிச்சுட்டு போடு போடு. குழந்தை வந்தால் இந்த விஷயத்தை பத்தி வாயே தரக்கூடாது, சரியா? சரியா? நீ வாய் திறக்கூடாது, நான் வாய் திறக்கூடாது. புறப்படு, போகலாம்.